சமீப காலமாக பார்த்தீங்கன்னா தற்குறிகளோட தொல்லைகள் வந்து அதிகமாகிடுச்சு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சோசியல் மீடியாவில் கம்பு சுற்றிட்டு இருக்காங்க, எங்கால படம் தான் அதிகமான பேர் வராங்க, அதிகமான பேர் பார்க்குறாங்க, எங்கால படத்துக்கு தான் அதிகமான கூட்டம் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு பதில் நான் சொல்றதை விட வந்து tirupursubramaniam வந்து அழகா பதிலடி கொடுத்துருக்காரு கேட்டஸ்காரங்களுக்கு. அந்த அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்களே பாருங்க அந்த வீடியோவை.
ஒரு உலகம் சுற்றும் வாலிபன், ஒரு திரிசூலம், ஒரு படையப்பா, ஒரு சந்திரமுகி, இந்த படங்களுக்கு தான் வந்து ஹையஸ்ட் ஆடியன்ஸ் வந்திருக்காங்க.
புரிஞ்சது இல்ல?
இன்னைக்கு பாத்தீங்கன்னா superstarrajinikanth வந்து இந்து முன்னணி நிர்வாகிகள் வந்து வந்து சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. முருகபக்தர் மாநாட்டுல வந்து மதுரையில் நடக்குது, அதுக்கு நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பொதுவாக பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளை வந்து தலைவர் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவார், பிரியப்படுவார். ஆனால் அப்படியே கலந்துக்கிட்டாலும் பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாத நெருக்கடிகள், தேவையற்ற சர்ச்சைகள், இந்த மாதிரி ரசிகர்களோட அன்பு தொல்லைகள், டிராஃபிக் ஜாமு, மதுரையே அப்படியே ஸ்தம்பிச்சு போகும். அந்த அளவுக்கு வந்து ரசிகர்களோட அன்பு தொல்லைகள் இதெல்லாம் பார்த்துட்டு தான் கனெக்ட் பண்ணிட்டு தலைவர் வந்து கலந்துக்கிற மாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். இந்த சோசியல் மீடியாவில் கம்பு சுத்துறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சர்ச்சில் வந்து சூப்பர் ஹிட்டாமா, சந்திரமுகி வந்து படு பிளாப்பாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்னது சந்திரமுகி பிளாப்பா? ரொம்ப காமெடியாக தான் பேசுகிறாங்க. சந்திரமுகி வந்து சென்னை சாந்தி தேட்டரில் வந்து 900 நாட்கள் ஓடிடுச்சு தெரியுமா? சர்ச்சில் எத்தனை நாள் ஓடிச்சு? எல்லா தேட்டர்லையும் தூக்கிட்டாங்க. ஒரே ஒரு தேட்டரு மினி கமலால தான் வந்து, அது சின்ன தேட்டரு, அதில் வந்து ஒரு 200 நாள் ஓடி இருக்கு. மற்றபடி வந்து சச்சின்லாம் வந்து பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது. சந்திரமுகி வந்து 60 கோடிக்கு மேலே பல சாதனைகளை புரிந்த சந்திரமுகி. சச்சின்லாம் வந்து ஓட ஓட விரட்டுச்சு. சச்சினையும் அந்த மும்பை எக்ஸ்பிரஸையும் ஓட ஓட அன்னைக்கு 2005ல் விரட்டினான். அதெல்லாம் வந்து பழைய வரலாறு. இப்போ இருக்கிற தற்கொலை பசங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது.